பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் எழுபத்தைந்தாவது ஆண்டு பிறந்த முன்னிட்டு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு பால் பிரெட் பிஸ்கட் உள்ளிட்டவை வழங்கிய பாஜகவினர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பாரத பிரதமரின் ஆண்டு முன்னிட்டு ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிப்காட் இஎஸ்ஐ மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு பிரெட் பழம் பால் உள்ளிட்டவை மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணன் அவர்களின் ஆணைக்கிணங்க மோடி சேவை இருவாரம் பொறுப்பாளர் கஸ்தூரி மற்றும் மாவட்ட செயலாளர் ஜிம் ரமேஷ் ஓசூர் மேற்கு மண்டல தலைவர் குமுதா ரமேஷ் ஆகியோர் தலைமையில் வழங்கப்பட்டது மற்றும் ஓசூர் மேற்கு மாநகரம் மூக்கண்டப்பள்ளி இருபதாவது வார்டு சார்பாக மாவட்ட செயலாளர் அம்மன் சுரேஷ் ஜிம் ரமேஷ் கண்ணன் முன்னிலையில் நகர தலைவர் கும்முதா ரமேஷ் ஆகியோர் தலைமையில் மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு பால் பழம் பிரெட் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டனர் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட அமைப்பு சாரா தலைவர் ராஜ்ஜி முன்னாள் அமைப்பு சாரா மாவட்ட செயலாளர் சுந்தரஞ்சி மாநகர பொருளாளர் சுரேஷ் மாநகர செயலாளர் தின மாநகர துறை தலைவர்கள் தரணி மற்றும் உமா மகேஸ்வரி ரமேஷ் நாகராஜ் ரோஷினி தேவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஜிம் ரமேஷ் கண்ணன் பிஜேபி மாவட்ட செயலாளர் இருக்கேன் நம்ம கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் சார்பா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாளையொட்டி மாவட்டம் முழுவதுமே மோடி சேவை வாரமாக கடைபிடிக்கப்படுகிறது செப்டம்பர் பதினேழாம் தேதி மோடி பெங்களுநாள் அணிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ சுவீட்டு எங்கள் மாவட்ட தலைவர் வி நாராயணஜி அறிவுறுத்தலின்படி எல்லா இடத்துக்கும் கொடுக்கப்பட்டது அதே மாதிரி எங்க வார்டு எங்களுடைய பகுதி பதினேழாவது வார்டு பதினெட்டாவது வார்டு இருபதாவது வார்டு பகுதி எல்லா பகுதிக்கும் கொடுக்கப்பட்டது அதே மாதிரி ஒசூர் மேற்கு மாகாணத்தில் அனைத்து பகுதிகளும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது தற்பொழுது அதோட இரண்டு மோடி சேவை ஆட்டிங்க நம்மு நாளாம் நாளாக இன்று நமது இஎஸ்ஐ ஒசூர் இஎஸ்ஐ மருத்துவமனை பகுதியில் நோயாளிகளுக்கு பிரெட்டு பழம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது சிறப்பாக நடைபெற்றது உள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நோயாளிகள் மேல இருக்காங்க அவங்களுக்கு பிரெட்டு பழம் எல்லாமே மிக வழங்கப்பட்டது இந்த வாய்ப்பை கொடுத்த பாரத பிரதமருக்கு இதன் மூலமா நன்றி தெரிவிச்சு அனைவருக்கும் வணக்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஒசூர் மேற்கு மண்டல் தலைவர் திருமதி குமுதா ரமேஷ் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக செப்டம்பர் பதினேழாம் தேதியில் இருந்து பதினைந்து நாட்கள் சேவை இரு வாரம் என்ற அடிப்படையில் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நாம் வெகு சிறப்பாக கொண்டாட கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இதில் கோயில்களின் சிறப்பு பூஜைகளும் மற்றும் ஆஹ் மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு தேவையான பிரேட் பழங்கள் அனைத்தையும் வழங்கும் விதமாக நம் கொண்டாட கொண்டாடுக அனைவருக்கும் வழங்கி கொண்டிருக்கிறோம் மேலும் ரத்ததான முகாம் மருத்துவ முகாம் நமது மேற்கு மண்டலில் தலைவர் திரு நாராயணன்ஜி அவர்களுக்கும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய தினம் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எழுபத்தி அஞ்சாவது பிறந்த நாள் காணும் செப்டம்பர் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் நம்ம ஒசூர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் அனைத்து நலத்திட்டங்கள் பிளட் டொனேஷன் கோயில்கள் சுத்தம் செய்யப்பட்டுள்ளது மற்றும் அன்னதானம் ஸ்வச் பாரத் மரங்கள் நட்டு விழா எல்லாமே நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம் இன்னும் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்கு இன்னும் திட்டங்கள் கோயில் கோயில்கள் அனைத்துமே நம்ம சுத்தம் செய்து ஒசூரை நல்லா ஒரு இதாக கொண்டு வரணுன்ட்டு எங்களோட ஆசை நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களின் ஆசை அவர்தான் எங்க எங்களோட ஆசை தான் எங்க கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணி வலுத்து அவரோட இது செய்து முடிச்சிருக்கோம் நன்றி வணக்கம்